மேஷராசிக்கு சற்று கடினமானதாக இருக்கும். உங்கள் பேச்சில் சற்று வேதனையும் பதட்டமும் இருக்கும். நீங்கள் செய்யும் பிரார்த்தனை உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுடைய பணியில் சற்று சோம்பல் காணப்படும். நல்ல திட்டமிடல் இருந்தால் நீங்கள் உங்களுடைய வேலையை சிறப்பாக செய்ய முடியும். உங்களுடைய ஈகோ பிரச்சினை தரக்கூடியது. உங்களுடைய துணையுடன் நீங்கள் சற்று ஈகோ இல்லாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய அணுகுமுறை சற்று புரிதலுடன் இருந்தால் நல்லது. மனக்கவலை தேவையில்லாத செலவுகளால் வரக்கூடும். தோல்வலி மற்றும் மூட்டுவலி வர வாய்ப்புள்ளது. நீங்கள் தியானம் செய்ய வேண்டும். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாளாக இருக்காது. பணியிடச் சுழல் உங்களுக்கு ஏற்றது போல் இருக்காது. துணையிடம் நல்லுறவை பராமரிக்க பொறுமையை கையாள வேண்டும். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. மிதுன ராசிக்காரர்கள், இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமையாது. பணியிடம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அதனால் உங்கள் பணிகளை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். துணையுடன் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படும் வாய்ப்புள்ளது. இன்றைய நிதிநிலைமை சிறப்பாக காணப்படாது. ஆரோக்கியத்தில் கண்களில் எரிச்சல் பிரச்சனை ஏற்படும் வாய்ப்புள்ளது.
கடக ராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் உங்களின் திறமைக்கான சரியான அங்கீகாரம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவு ஏற்படும். நிதி நிலைமை சிறப்பாக காணப்படும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் உங்களின் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உங்களின் மேலதிகாரிகளின் பாராட்டினையும் பெறுவீர்கள். துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமை சிறப்பாக காணப்படும். அதனால் பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. கன்னி ராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் பணிகள் அதிகமாக காணப்படும். அதனால் அதனை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு பணிகளை சரியாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். துணையிடம் நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். பணவரவு குறைவாக காணப்படும். ஆரோக்கியத்தில் முதுகுவலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது.
துலாம் ராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் பணிகள் அதிகமாக இருப்பதால் தவறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் பணிகளை கவனமாகவும் திட்டமிட்டும் செய்ய வேண்டும். துணையுடன் நல்லுறவை பராமரிக்க அமைதியை கடைபிடிக்க வேண்டும். நிதி நிலைமை சிறப்பாக காணப்படும். ஆரோக்கியத்தில் கால்வலி பிரச்சனை ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து மகிழ்வீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிக்க முடியும். நாளை நிதி நிலைமை சிறப்பாக காணப்படும். ஆரோக்கியத்தில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. தனுசு ராசிக்காரர்களுக்கு அதனால் நாளை நீங்கள் எந்த ஒரு முக்கியமான முடிவையும் யோசித்து எடுக்க வேண்டும். பணியிடத்தில் உங்களின் திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புகள் குறைவு. பணவரவு குறைவாக காணப்படும். உங்கள் குழந்தைகளின் மருத்துவத்திற்காக செலவுகள் செய்ய நேரும். மகர ராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் அதிக பணிகள் காணப்படும். அதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு சரியாக திட்டமிட வேண்டும். துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும் வாய்ப்புள்ளது. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. மேலும் நாளை தேவையற்ற செலவுகள் ஏற்படும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். கும்ப ராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் அதிக பணிகள் காணப்படும். இதனால் கவனமாக பணியாற்ற வேண்டும். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். பணவரவு திருப்தியாக காணப்படாது. ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புள்ளது. மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். பணிகளை குறித்த நேரத்தில் முடித்து பாராட்டினை பெறுவீர்கள். உங்களின் துணையிடம் வெளிப்படையாக பேசி மகிழ்வீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிப்பீர்கள். பணவரவு சிறப்பாக காணப்படும். ஆரோக்கியத்தில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது.